எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ஆறாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நூறு பேரின் உயரங்களின் பரவல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எனில் நிகழ்வு செவ்வகத்தின் மீதுள்ள நிகழ்வு பலகோணம் வரைக. சரியா? இப்போ நூறு பேரோட உயரங்கள் தந்திருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி நிகழ்வு செவ்வகம் வரைஞ்சிட்டு அதன் மூலமாக நிகழ்வு பலகோணம் வரைய சொல்லியிருக்காங்க. இப்போ தந்திருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸை கவனிச்சு பாருங்க. உயரம் தந்திருக்காங்களா? நூற்றி இருபத்தஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தாறுலேருந்து நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு தந்திருக்காங்க. தொடர்ச்சியாக இருக்குதான்னு பாருங்க. நூற்றி முப்பத்தஞ்சுக்கு அடுத்தது நூற்றி முப்பத்தி ஆறு. நம்மளுக்கு என்ன அப்படின்னா கண்டினியூவாக இருக்கணும். நூற்றி முப்பத்தஞ்சில் முடியுதுன்னா இங்கே நூற்றி முப்பத்தஞ்சில் தொடர் தொடங்கி இருக்கணும். ஆனால் இங்கே அப்படி தொடங்கலை. நூற்றி முப்பத்தஞ்சு ஒன்று கேப் விட்டு நூற்றி முப்பத்தாறு வந்திருக்கு. சரியா? அப்படின்னா என்னென்னா இதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம மாற்றி கொண்டு வரணும். ஓகேவா? எல்லாமே கவனிச்சு பாருங்க, எல்லாமே அப்படி தான் இருக்கும். இங்கே நூற்றி முப் எழுபத்தொம்போது, இங்கே நூற்றி எண்பதுன்னு வருது. எல்லாமே வந்து என்னது நம்மளுக்கு கண்டினியூ இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து ஒரு தொடர்ச்சியாட்டு மாற்ற போகிறோம். சரியா? இப்போ இது ஒரு தொடர்ச்சியாட்டு தொடராக இருக்கிறதுனால அது தொடர்ச்சியான தொடராக நம்ம இப்போ மாற்ற போகிறோம். அது மாற்றக்கு என்ன பண்ணணும்னா இப்போ இது இந்த இதை பிரிவிடைவெளி எடுத்துக்கோங்க. இது வந்து கீழ் எல்லைன்னு சொல்லுவோம், இது மேல் எல்லைன்னு சொல்லுவோம். சரியா? இது கீழ் எல்லை மேல் எல்லை. இந்த கீழ் எல்லை கூட ஜீரோ புள்ளி அஞ்சை கழிக்கணும், மேல் எல்லை கூட ஜீரோ புள்ளி அஞ்சை கூட்டணும். எல்லாத்துக்குமே அப்படிதான். எல்லா பிரிவிடைவெளியிலையுமே கீழ் எல்லையில வந்து ஜீரோ புள்ளி அஞ்சை கழிச்சுக்கிட்டு மேல் எல்லையில ஜீரோ புள்ளி அஞ்சை வந்து கூட்டணும். சரியா? கூட்டும்போது நம்மளுக்கு ஒரு புதுசான ஒரு தொடர்ச்சியான ஒரு தொடராட்டம் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சில் ஜீரோ புள்ளி அஞ்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிடைக்குமா? நூற்றி முப்பத்தஞ்சு கூட ஜீரோ புள்ளி அஞ்சை கூட்டினோன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். சரியா? அடுத்தது இந்த நூற்றி முப்பத்தாறு கூட ஜீரோ புள்ளி அஞ்சு கழிக்கணும். கழிச்சிட்டோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு. நூற்றி நாற்பத்தாறு கூட ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டணும்னா நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். நூற்றி நாற்பத்தி ஏழு கூட ஜீரோ புள்ளி அஞ்சு கழிச்சோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு. அடுத்தது இது கூட அஞ்சு கூட்டணும்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஜீரோ புள்ளி அஞ்சை கழிச்சோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. அடுத்தது நூற்றி அறுபத்தெட்டு கூட ஜீரோ புள்ளி அஞ்சை கூட்டணும் அப்படின்னா நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு. இது கூட ஜீரோ புள்ளி அஞ்சை கழிக்கிறோம், நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு வரும். கூட்டணும் அப்படின்னா இது கூட கூட்டணும்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். அடுத்து நூற்றி எண்பதுலேருந்து ஜீரோ புள்ளி அஞ்சை கழிச்சோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு. நூற்றி தொண்ணூறு கூட ஜீ ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டுறோம். கூட்டும்போது நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சு கிடைக்குமா? இந்த நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கூட இது ஏன்னா கீழே இல்லையா, அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு கழிச்சோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு. இரநூத்தி ஒன்று கூட ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டணும்னா இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு. சரி, இதில் பன்னிரெண்டு, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, பதினஞ்சு, ஏழு, ரெண்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தொடர்ச்சியாட்டு நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. இனி வந்து நிகழ்வு செவ்வகம் வரைஞ்சிட்டு அதில் வந்து நிகழ்வு பலகோணம் வரைய போகிறோம். இப்போ இந்த எக்ஸுக்கு நம்ம அங்கே எழுதி வச்சுருக்கிறோம்ல அந்த உயரத்தில் அந்த இடைவெளிகளை நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். நூற்றி பதிமூணு புள்ளி அஞ்சு, அடுத்து நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு, நூற்றி நாற்பத்தாறு புள்ளி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சு, நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு, நூற்றி எழுபத்தொம்போது புள்ளி அஞ்சு, நூற்றி தொண்ணூறு புள்ளி அஞ்சு, இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, இரநூத்தி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு. சரியா? இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, இரநூத்தி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு. இங்கே ஒய்க்கு வந்து நம்ம ரெண்டு ரெண்டு அலகுகளை எடுத்துக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படின்ட்டு இருபத்தெட்டு வரை எடுத்துக்கிறோம். இப்போ நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு வரை எவ்வளோ உயரம்னா பன்னிரெண்டு. சரி, அப்போ மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தாறு புள்ளி அஞ்சுல இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு. அடுத்தது பதினெட்டு, நூற்றி நாற்பத்தாறு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சுக்கு பதினெட்டு. அடுத்ததுக்கு இருபத்தி நாலு. அடுத்ததுக்கு பதினஞ்சு. பதினஞ்சுங்க பதினாலுக்கும் பதினாறுக்கும் இடையில அந்த அஞ்சாவது கோடு. அடுத்ததுக்கு ஏழு. ஏழுங்கும்போது ஆறுக்கும் எட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த அஞ்சாவது கோடு. அடுத்து லாஸ்ட்டாக கடைசி ரெண்டு. இது இருபத்தி ரெண்டு, இது பதினெட்டு, இது இருபத்தி நாலு, பதினெட்டு, பதினஞ்சு, ஏழு, அடுத்து ரெண்டு, இப்போ கடைசி அளவு திட்டம் எழுதிக்கலாம். அளவு திட்டம் எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பதினோரு அலகுகள், ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ரெண்டு அலகுகள். சரியா? அவ்வளோதான் இந்த கணக்கு. இப்போ நம்ம இந்த கணக்கு என்ன முடியலை, ஏன்னா நம்ம நிகழ்வு செவ்வகம் மட்டும் தான் நம்ம வரைஞ்சிருக்கிறோம். இனி வந்து நிகழ்வு பலகோணம் வரையணும். அப்புறம் நிகழ்வு பலகோணம் வரையணும்னா எல்லாம் இந்த சென்டர் அஞ்சாவது கோடு இருக்குல்ல, இந்த அஞ்சாவது கோட்டில் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த கோடை ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துக்கோங்க, எடுத்து இங்கே வெளியில் கொண்டு வந்துருங்க. அடுத்து ஒவ்வொன்றும் அஞ்சாவது கோட்டில் கொண்டு வரணும். எல்லா சென்டர் லைனையும் ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்ம நிகழ்வு பலகோணம் கிடச்சிரும். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.